தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த புதன்கிழமை குடும்பங்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து, புதன்கிழமை இந்த சூசையப்பர் நாளாய் இருப்பதால் உங்கள் குடும்பங்களெல்லாம் ஒப்பு கொடுத்து ஏதோ நற்கருணை ஆண்டவரிடம் செபிங்க. ஏதோ இந்த காலை செபத்தில் உங்களுக்காய் செபிக்கிறேன். யாரெல்லாம் இந்த காணொலி பார்க்கிறீர்களோ வல்லமையோடு வாழ்வீர்கள். குறிப்பாக இந்த குடும்பத்திற்கான நாளாகிய இன்று உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும் இறை பிள்ளைகளை. இன்றைக்கு இறை வார்த்தை தருகிறேன். ஒன்று கொரிந்தியர் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை. பைபிள் இருந்தா எடுங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை. நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார். ஒரு அழகான ஒரு உறுதியை ஆண்டவர் இன்னைக்கு தராருங்க. ஒரு நிலையான ஒரு உறுதியை இறைவன் இன்றைக்கு நமக்கு அருளுகிறார். நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க. குறை சொல்பவர்களாம் இருப்பாங்க தான். நீ குறை சொல்பவர்களிடம் போய் சண்டையிடலாம் முடியாது. அவர்கள் வாயெல்லாம் மூடிக்கொண்டிருக்க, அவர்கள் வாயை மூடலாம் நீங்க முற்பட முடியாது. அது நம்முடைய வேலையும் கிடையாது. நம் வாழ்க்கையை ஒழுங்காய் வாழ்ந்தாலே போதும், நம்மை பார்த்து அவர்கள் மாறுவார்கள். அவர்களுக்காய் ஒப்புக்கொடு ஜெபித்தாலே போதும், அவர்கள் ஆசீர்வாதத்தை நம் மூலமாகவும் பெற்றுக் கொள்வார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாது இருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார். ஒரு உறுதிமொழி தருகிறார். நான் உன்னை உறுதிப்படுத்துறேன், நிலையா இருக்கும்படியான உறுதி, உண்மையை நீ கண்டறியும்படியா, உனக்குள்ள இருக்கிற உண்மையை இந்த உலகம் கண்டறியும்படியான உறுதி. உனக்கு பெயருக்கு களங்கம் விடுவிக்கப்பட்ட நேரத்துல நீ உண்மையானவள், உண்மையானவன் என்று சொல்லுகிற உறுதிமொழியை தருகிறேன் என்று சொல்லுகிறார். அதுதான் இந்த புதன்கிழமையில குறிப்பா இந்த வேலையில காலையில ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். யாரெல்லாம் இந்த காணொலியில நேற்றைய தினத்துல பல்வேறு தேவைகளுக்காக ஒப்பு கொடுத்தார்களோ ஆண்டவரே, அவர்கள் பெயர்கள் எல்லாம் அறிக்கை எடுக்கிறேன். என்னென்ன விண்ணப்பங்களை எல்லாம் வைத்தார்களோ இறைவா ஒவ்வொன்றையும் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே நீங்க தொடுங்க அப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே வல்லமையோடு கேட்டார்களே, ஆண்டவர் தருவார் என்ற வாஞ்சையோடு அறிக்கையிட்டு இருக்கிறார்களே, செய்தியாய் அனுப்பி இருக்கிறார்கள், ஒவ்வொன்றையும் வைக்கிறேன். தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாய் அனுப்பப்பட்ட கருத்துக்கள் ஒவ்வொன்றையும் பாதத்தில் வைக்கிறேன். அப்பா நீங்க தொடுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவர் கிருபையில உங்க ஜெப விண்ணப்ப தேவைகளை எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறார். நம்பிக்கையோடு கேளுங்க, அவர் உங்களை உறுதிப்படுத்துகிறார். நடக்கும், நீங்கள் சாட்சி சொல்லுவீர்கள். எனவே பிரியமான இறை உறவுகளே, இந்த கொரிந்து நகரமானது வாணிபத்தினுடைய ஒரு தலைநகரமாகவே இருக்கிறது. எழுபதாயிரம் பேர் அங்கு வசித்ததாக மரபு சொல்லுகிறது. எனவே அங்கு தன்னுடைய இரண்டாம் பயணத்தின் போது இந்த கொரிந்து நகரில், இந்த ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தையை விளக்குகிறேன். கொரிந்து நகரில பவுலடிகளார் தன்னுடைய இரண்டாம் பயணத்தின் போது திருச்சபையை நிறுவுகிறார்.
ஏனென்றால் அந்த வாணிப தருணத்திலே அங்கு ஏராளமான தவறுகளும் நடக்கின்றன. வேற்று தெய்வத்தையும் பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். பல கோயில்கள், பல கடவுளுக்கான கோயில்கள் அங்கு இருக்கின்றன. உண்மை கடவுளை மறந்து போகிறார்கள், உண்மை கடவுளை அறியாமலும் இருக்கிறார்கள். எனவே அந்த இடத்துல கிறிஸ்தவத்தை அறிவிக்கிறார், அவர்களை உறுதிப்படுத்துகிறார், அவர்களுடைய கலக்கத்திலிருந்து அவர்களுக்கு நிலையை தருகிறார். அதுதான் அங்கே வருகிற வார்த்தை தான், குறை சொல்லுக்கு ஆளாகாது இருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார் என்று சொல்கிறார் புனித பவுலடிகளார். எனவே ஆண்டவருடைய வார்த்தை அது பவுலடிகளார் மூலமாய் வருகிறது. இன்றைக்கு இந்த ஆராதனை மூலமாய் வருகிறது. அன்பர்களே, எதுவெல்லாம் உங்களை உறுதி இல்லாமல் செய்கிறதோ, யாரெல்லாம் உங்கள் பெயர்களை எல்லாம் கலங்கப்படுத்தினார்களோ, எதுவெல்லாம் மீள முடியலையே, இதிலிருந்து வெளியில் வர முடியலையே என்று இருக்கிறீர்களோ, நான் ஒவ்வொரு நாள் ஆராதனையும் ஒரு செய்தியை தான் மனசுல வச்சுட்டு நான் வழங்கி கொண்டே இருக்கிறேன். அந்த நாளுக்குரிய திடம், அந்த நாளுக்குரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் இந்த ஆராதனையை நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அதன் நிமித்தமாய் அவர் உங்களை உறுதிப்படுத்துகிறார். என்ன உறுதி என்றால் ஆசீர்வாதம் என்பதிலே உறுதி. என்ன உறுதி என்றால் இறை கிருபை என்பதிலே உறுதி. என்ன உறுதி என்றால் எதுவெல்லாம் உங்களுக்கு தடையா இருந்ததோ அதிலிருந்து உன்னை மீட்டருள்வேன் என்ற உறுதி. எதுவெல்லாம் நீ கண்ணீரோடு இருக்கிறாயோ அதிலிருந்து ஆசீர்வாதமாய் வாழ்வாய் என்ற உறுதி. எதுவெல்லாம் உன் குடும்பம், குடும்பத்துடைய நாள் இன்றைக்கு புனித சூசையப்பர் நாள், புனித சூசையப்பர் ஜெபத்துல எதெல்லாம் உங்கள் குடும்பம் எந்த பிரச்சனை எல்லாம் கவலைகளோடு இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்ற உறுதி தருகிறார். நன்றி அப்பா, இந்த உறுதிக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, குறிப்பாக உங்க குடும்பங்களை எல்லாம் அறிக்கை எடுங்க. குடும்பங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. குறிப்பா யாருக்கு அதிகம் தேவை என்று நினைக்கிறீர்களோ அவங்க பெயர்களை அறிக்கை எடுங்க. என் குடும்பத்துல யாருக்கு அதிகமான மீட்பு தேவை, நல்ல வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்காக, திருமண தடைகள் நீங்க வேண்டும் என்பதற்காக இருக்கலாம், அவர்கள் பெயர்கள் எல்லாம் அறிக்கை எடுங்க. யாருக்கெல்லாம் உடல் சுகம் வேண்டுமோ அவர் பெயர்களெல்லாம் அறிக்கை எடுங்க. ஆண்டவரை யார் யாரெல்லாம் நினைத்து ஜெபிக்கிறார்களோ அப்பா ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரை ஆசீர்வதிங்க அப்பா, வல்லமையில வழி நடத்துங்க. ஆண்டவர் கிருபையிலே வாழ்வீர்கள் பிள்ளைகளை, அவர் உங்களை வழி நடத்துவார். வல்லமையான இறை கிருபையிலே சாட்சியமாய் இருப்பீர்கள். எனவே இந்த நாளை மகிழ்ச்சியாய் தொடங்குங்கள். அவர் உங்களை உறுதிப்படுத்திருக்கிறார், ஆசீர்வாதத்திலே உறுதிப்படுத்திருக்கிறார். ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரோக் கொடுத்து ஆண்டவர் கிருபையான வல்லமை மூலமாய் உங்களை அனுப்புகிறேன். தைரியமா போங்க, தொடர்ந்து உங்க பணியை தொடங்குங்க. நீங்க எந்த நிலையில எங்க இருந்து இதை கேட்கறீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்க பிளஸ்ஸிங் தொடங்குது. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழுங்கள் பிள்ளைகளை. ஆண்டவர் உங்களோடு வருகிறார். நீங்கள் உறுதியாய் இருப்பீர்கள், ஏனென்றால் அவர் உங்களை உறுதிப்படுத்திருக்கிறார். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.